இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நான் தொடர்ந்து குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று மகரம், இதுவரையில் தகரமாக இருந்த மகர ராசி சிகரத்தில் ஏறப்போகின்றார்கள். ஆம் நண்பர்களே, இதுவரையிலும் மகர ராசி பட்ட பாடு என்பது வெளியில் சொல்ல வேண்டியது. அதாவது வந்து திசா புத்திகள் நல்லா இருப்பவர்கள் மட்டும் ஒரு பத்து பர்சன்ட் பேர் தப்பிச்சிட்டாங்க. பாக்கி தொண்ணூறு பர்சன்ட் பேரை துவச்சி துவச்சி காய போட்டுச்சு சனி, ஏழரை சனி துவச்சி காய போட்டுச்சுன்னு தான் சொல்லலாம். அதே போன்று வந்து துவச்சி காய போட்டுச்சுங்கிற புளியை வச்சு துவச்சி துவச்சி புழிஞ்சு தான் எடுத்துச்சு. அதாவது எங்கே போனாலும் முட்டு, எங்கே போனாலும் தடைகள், எங்கே போனாலும் தடைகள்னு மகர ராசிக்காரர்கள் இருக்கிற இடமே தெரியாமல் வச்சாங்க. இந்த வாழ்க்கை தேவையாங்கிற அளவுக்கு பிரச்சனை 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 அப்படிங்கிற மாதிரி எங்கே போனாலும் முட்டு சந்து, எந்த தொழில் எடுத்து வச்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் இழப்புகள், அவமானங்கள், உங்களுக்கு எதிர்ப்புகள், அதாவது வந்து பிரச்சனைகள். நீங்கள் நல்லவங்க தான், மகர ராசிக்கு மாதிரி ஒரு நல்லக்காரர்கள். ஏன்னா சனியோட அதிபதியில் பிறந்திருக்கிற மகர ராசிக்காரர்கள் கடப்பாறையை குடிச்சிட்டு தண்ணி குடிச்சு நிற்பாங்கன்னு கிராமத்தில். அது மாதிரி உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, சில பேர் லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரர் நிதானமாக இருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க மாட்டேங்க. நிதானமாக, ஆழமாக, சூட்சமாக இருந்து எல்லா வேலைகளும் செய்வார்கள். பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் மகர ராசியில் வந்து இருக்கின்றார்கள். கவித்துவத்தையும் கவிஞ க கவித்தன்மையும் புலமை, எழுத்து புலமையும், பேச்சு தலைமையும், பேச்சாற்றலும் வரக்கூடிய அற்புதமான ஒரு தன்மையில் இருக்கிறது தான் மகர ராசி நண்பர்களே. இருந்தும் இப்பொழுது இந்த கவிஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இசையமைப்பாளர்களாக இருக்கக்கூடிய சரி, பெரிய பெரிய சாதனையாளர்களும் சரி, இப்போ சர்ச்சைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். இதை எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியும் பெரிய வாழ்வையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு வருகின்றது என்று கேட்டீங்கன்னா மகர ராசிக்க மகர மகர ராசிக்காரர்கள் நண்பர்களே. வருங்காலத்தில் மகர ராசி இப்பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலிருந்து அங்கேருந்து பார்க்க பார்க்கக்கூடிய பார்வைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கின்றன, ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே உங்கள் வாழ்க்கையில் வளம் சேர்த்து நலம் சேர்த்து மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்று புகழ வேண்டும் என்ற அற்புதமான பாடலுக்கேற்ப வெற்றி மாலை குவியப்படுது. ஏற்றத்தின் மேல் ஏற்றப் போகின்றீர்கள். உங்கள் ராசியே குரு பார்க்கின்றார். மன்னவன் பொன்னவன் உங்கள் ராசியை பார்த்தால் என்ன நடக்கும் நண்பர்களே? எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும், எல்லா அற்புதங்களும் நடக்கும், எல்லா சூழ்நிலைகளும் நடக்கும். இதுவரையிலும் பாயிலப்படுத்திட்டு எங்கே போனாலும் எந்திரிக்க முடியாமல் வேலை கிடைக்கா இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லாங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு ஓன்னா பாய் தடுக்குது, உப்பு விற்க போனால் உப்பு விற்க போனால் மழை வருது, மாவு விற்க போனால் காற்றடிக்கிறங்கிற மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அதில் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலைகள். சில பேருக்கு கால் அடிபட்டுக்கலாம், சில பேருக்கு வயிற்று வலி பிரச்சனைகள் இருக்கலாம், சில பேருக்கு கண் பிரச்சனைகள் இருக்கலாம், சில பேர் தந்தை தா தந்தை தாய்க்கு வந்து காரியங்கள் செய்யக்கூடிய காலங்கள் கூட வந்திருக்கலாம் நண்பர்களே. கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய காலங்கள். அந்த அளவுக்கு உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருந்த குரு பகவான் தொட திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா தகரன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே அவர்கள் எல்லோரும் சிகரத்தில் ஏறப் போகின்றார்கள் நண்பர்களே. உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் லாபங்கள் வந்து கொட்டும். தொழில் ஸ்தானம் நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சி, இப்போ வெளிநாடு யோகங்கள், வெளிநாட்டுக்கு போயிடலாம், இந்த ஏழரை சனி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மிச்சம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. மன்னவன் பொன்னவன் தென்னவன் குரு பகவான் உங்களை பார்க்கின்றார், லாபஸ்தானத்தை பார்க்கின்றார், உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், உங்களுடைய பார்வை குடிவா குருவார்க்க கோடி நன்மை, உங்களை பார்க்கின்ற பார்வை பிரமாதமான பார்வையை பார்க்கின்றார். இன்று வந்து <clears throat> குரு பயிற்சினால் நேரடி பார்வை பெறக்கூடிய ஒரு ராசியாக மகர ராசி இறங்கினார். குரு பார்வை பொன்னவன் மன்னவன் பார்வை பெறுகின்றது. திருமணமாகாதவர்கள் திருமணமாக போகின்றது. காதல் கைகூட போகின்றது. லவ் பண்ணிட்டு இருந்தீங்க, அம்மா அப்பா எதிரியாக இருந்துட்டு இருந்தாங்க, அம்மா அப்பா அந்த கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு தடையாக இருந்தால் சரிப்பா நீ உன் விருப்பப்படியே கல்யாணம் பண்ணிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி உங்கள் காதல் கைகூட போகின்றது. நீங்கள் வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தது, இப்போ பேப்பர் போடலாமா சார், வேறு இதுதான் சரியான நேரம், இந்த கம்பெனி எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, வேறு ஏதாச்சும் ஒரு கம்பெனி, கண்டிப்பாக மாறுங்கள், ஏற்றம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் போரிடம் சிறக்கும். கண்டிப்பாக வேலை மாற்றம், தொழில் மாற்றம், எல்லா மாற்றங்களும் நடக்கும் நண்பர்களே. அதை தாண்டி பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதனால் நண்பர்களே, ஒரு தடவையாவது நான் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருப்பது தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள், செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையும் செய்யுங்கள். தந்தை இருப்பவர்கள் அவரை ஆர் ஆர்ப்பரித்து அவரை ஆதரித்து அவருக்கு செய்ய வேண்டிய செய்ய காரியங்களை செய்யுங்கள். தந்தை தாத்தா இருந்தால் அவங்கள கவனிங்க. மூதாதையர்கள் தந்தை வழி உறவுகள் எல்லாத்தையும் கவனிங்க. அதை தாண்டி குலதெய்வ வழிபாடும் ரொம்ப சிறப்பாக செய்ய வேண்டும். மகராசி நண்பர்கள், இந்த குரு பெயர்ச்சிக்குள் குரு பெயர்ச்சியான பத்து நாட்குள் உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்கோ தேடி சென்று குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் சொரிமுத்து ஐயனாரையும் மதுரை மீனாட்சி அம்மனையும் வழிபடுங்கள், சொக்கநாதரை வழிபடுங்கள், அழகரை வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படும் நண்பர்களே. அதே போன்று இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் வழிபட வேண்டிய இடம் ஆலங்குடி குரு பகவான். ஆலங்குடி குரு பகவானை கெட்டையாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஆலங்குடி ஒரு ஒரு தடவையானும் சென்று வாருங்கள். ஆலங்குடிக்கு செல்வாங்க சென்று வாருங்கள் குரு பெயர்ச்சிக்கு முடிந்தவுடனே. இதை தாண்டி மகர ராசிக்காரர்கள் ஜோதிர்லிங்க பரிகாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகாராஷ்டிராவில் இருக்கின்ற சிவகிரி என்ற அற்புதமான மலை பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய திரகம்பேஸ்வரரை பிடித்துக் கொள்ளுங்கள் என்பது. திரகம்பேஸ்வரர் பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய அற்புதமான குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவ மகேஸ்வரா மூன்று பேரும் ஒரே இடத்தில் காட்சியளிக்கக்கூடிய பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் யாருக்கும் இல்லாத பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் தனித்தனியாக சிவனைத்தான் பார்க்க முடியும். இந்த திரகம்பேஸ்வரரை பார்த்தால் அங்கே பிரம்மனையும் பார்க்கலாம், விஷ்ணுவையும் பார்க்கலாம், குருவையும் பார்க்கலாம். மூன்றும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தலம் நண்பர்களே. நாங்கள் சமீபத்தில் தான் திரகம்பேஸ்வரர் அப்படியே வைப்ரேஷன் வைப்ரேஷன், ஆற்றல் ஆற்றல், அங்கே போய் நீங்கள் என்ன வேண்டிட்டு வந்தாலும் நடக்கக்கூடியது. மாபெரும் ஆற்றலையும் மாபெரும் சக்தியும் மாபெரும் தன்மையும் மகர ராசிக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம். ஜோதிர்லிங்க யாத்திரையில் ஜோதிர்லிங்க தரிசனத்தில் திரகம்பேஸ்வரரை பாருங்கள், ஆலங்குடி சென்று வாருங்கள், கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள் நண்பர்களே. உங்கள் காட்டில் மழை தான், பணமழையில் நினைவு போகின்றீர்கள், தொழில் வெற்றியடைய போகின்றீர்கள். இதுவரையிலும் உங்களை மதிக்காதவர்களாம் மதிக்கப் போகின்றார்கள். உங்கள் வீட்டில் நல்ல க திருமணம் சுபகாரியங்கள் நடக்கப் போகின்றது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை நோக்கி நகரப் போகின்றது நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, குழந்தை சத்தம் காக்க போன்றது. லாபஸ்தானத்தில் பார்ப்பதனால் லாபங்கள் வந்து கொட்ட கொண்டு இதுவரையிலும் நஷ்ட கணக்கு எழுதிட்டு இருந்தீங்க. முத முதல்ல ஐடி ஃபைல் லாப கணக்கு ஃபைல் பண்ணுற அளவுக்கு இப்போயும் உங்கள் ஆடிட்டரை சொல்லிவிடுங்க, லாப கணக்கு அளவுக்கு உங்கள் தொழில் ஏறும் நண்பர்களே. ஆகவே இது வந்து தனிப்பட்ட கோச்சார பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட உங்களுடைய ராசிகள், உங்களுடைய உங்களுடைய திசாபுத்திகள் ஏற்ப பலன்கள் மாறும். இருந்தாலும் இதுவரையிலும் கழுத்தை பிடித்து இறுக்கி கொண்டிருந்த சனி பகவான் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி சந்தோஷமாக ஆனந்தமாக இந்த ஒரு இடத்தை கடப்பதற்கான எல்லா விஷயங்களையும் குரு பகவான் உங்களுக்கு செய்வார் நண்பர்களே. அவை எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வில் பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று திருமண வைபவம், குழந்தை பேறு வைபவம், தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய த சஷ்டி புத்தி போன்ற அற்புதமான பரி அற்புதமான நல்ல காரியங்கள்லாம் செய்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இல்லத்தில் உங்கள் இல்லத்தில் வாழையடி வாழையென வம்சங்கள் பெருக்கி குல விளக்கு பெருக்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே காணக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு அமைகின்றது என்று அந்த குரு பெயர்ச்சியை அன்புடன் வரவேற்று உங்களுடைய சுதா சுய ஜாதக பலன்களுக்கேற்ப அனைத்து நல்ல விஷயங்களும் செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம். இது போன்று இன்னும் அற்புதமான பலன்களை காண நம்முடைய AMIRTHAHARA சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம்.